புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கருணாநிதி அவர்களும் இணைந்து ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுக்கு முன்பு பேரறிஞர் அண்ணா காலத்தில் இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எம்எல்ஏவாக இருந்தபோது கருணாநிதியால் அவரை கட்சி விட்டு நீக்கிவிட்டார்கள். அப்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். செய்தியாளர்களிடம் கேட்டபோது, அப்படியா, நான் பாயசம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னார். அதே போலவே புரட்சி தலைவர் காலத்திலிருந்து கட்சிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து அருமை அண்ணன் சகோதரர் கே ஏ செங்கோட்டை அண்ணன் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவின் விசுவாசியாகவும் பணியாற்றி வந்திருக்கிறார். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்களோடு அவரும் ஒரு எம்எல்ஏ ஆகவும் இருந்திருக்கிறார். அந்த காலத்திலிருந்து இருந்தவர் அப்போது இந்த இன்றைக்கு பொதுச் செயலாளர் என்று சொல்லக்கூடியவர் எங்கிருந்தார், எப்படி இருந்தார், யாரிடத்தில் வந்தார், எதனால் மீண்டும் மீண்டும் அவரை அதிமுகவுக்கு கொண்டு வந்தது யார்? இந்த எடப்பாடியாரை கொண்டு வந்தது அருமை அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள். அவர்களால் தான் இந்த அளவுக்கு வந்தாய். அதையும் அவர் இன்ற வரைக்கும் மறக்காமல் பொதுச் செயலாளர் என்று ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு அவர் பக்குவமாக மிகவும் அருமையாக அவர் விட்டு கொடுத்து சென்றார். அவர் நான் பழைய அரசியல்வாதி, எழுபத்தி ஏழில் உள்ளவர், எனக்கு பின்னால் நான் பார்த்து கொண்டு வந்த நபர் என்றெல்லாம் இல்லாமல் உங்கள் பின்னாடியும் அவர் கலந்து பணி செய்தார். ஆனால் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு அதற்கு பிறகும் மீண்டும் உங்களோடு இணைந்து பணி செய்தார். அவருடைய கோரிக்கை என்ன? அவரோட கோரிக்கை மட்டுமல்ல, இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அனைத்து தொண்டர்கள் உள்ளத்தில் இருப்பதை அவர் எதிரொலித்தார். ஒவ்வொரு தொண்டனுக்கும் உள்ளதை தான் அவர் சொன்னார். என்ன சொன்னார்? அனைவரும் ஒன்று கூடினால் உண்டு வாழ்வு, அனைவரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அதைத்தான் மறப்போம், மன்னிப்போம். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களை காளிமுத்தண்ணன் பேசாத வார்த்தையா, சொல்லாத வார்த்தையா? ஆரம் ஆரம் வீரப்பண்ணன் ஜானகி அம்மாவை வைத்து எத்தனையோ ஆட்டம் கட்டினார். மீண்டும் அவருக்கு அம்மா நின்ன தொகுதியில் இரண்டு தொகுதி, கரூர், காங்கயம், பருகூரில் நின்று இரண்டு தொகுதியில் ஜெயிச்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில். அப்போது கரூர் தொகுதியை வாங்கிவிட்டு மீண்டும் ஆர் எம் வீரப்பனை நிறுத்தி ஜெயிக்க வச்சு அவருக்கும் அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார்.
அப்படித்தான் அம்மாவுடைய கொள்கை. ஒரு பொது செயலாளராக இருந்தால் நன்மை தீமை கழகத்தில் இருக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு மக்களுக்காக இந்த மக்கள், இந்த தொண்டர்கள், தொண்டரால் தான் நீ, புரட்சி தலைவி அம்மா சொன்னது போல் தொன் உங்களால் நான், உங்களுக்காக நான் என்று உரைத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அதன் வழியிலே நடக்கவில்லை. அதைத்தான் மாண்புமிகு அன்பு பாசத்துக்குரிய சகோதரர் கே ஏ செங்கோட்டையன் என்ன சொல்லுகிறார்? ஒவ்வொரு தொண்டர்களும் உண்மையாக நாங்கெல்லாம் தொண்டர்கள், நாங்கெல்லாம் எழுபத்தி ரெண்டிலிருந்து அரசியலில் இருந்து வருகிறோம். எங்களுடைய இதெல்லாம் புரட்சி தலைவர் உருவாக்கிய கட்சி, மாயத்தேவர் கொண்டு வந்த சின்னம் இரட்டை இலை சின்னம், அதை ஆண்டு அனுபவித்து கொண்டிருக்கும் நீங்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வெற்றி சின்னமாக இந்த உலகத்திலே மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக வளர்த்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட கட்சியை இன்றைக்கு கூறு போடுவது போல் எடப்பாடியால் இத்தனை நடப்பது எடப்பாடியால் தான். மற்றும் அனைவரையும் ஒருங்கிணைந்தால் இந்த பிரச்சனை இல்லை. தொண்டர்களும் நிம்மதியாக சந்தோஷமாக, பொதுமக்களும் சந்தோஷமாக வாக்களிப்பார்கள். அதிமுக என்றாலே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, அந்த ரெட்டலை, இதுக்குத்தான் மரியாதை. நீங்கள் ஒன்றும் பெரிய புரட்சி தலைவரை போல் பெரிய திறமைசாலி அல்ல, பெரிய ஒரு இது இல்லை. அதே போல் தான் அம்மா சிங்கம். அந்த சிங்கத்தின் அடிப்படையிலே தான் நாம் பணியாற்றி வருகிறோம். அந்த சிம்ம சிங்க தலைவி, சிம்ம தலைவி நூறாண்டானாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அழிக்க முடியாது என்று சொன்னவர் அம்மா. அந்த சொல்லுக்கு மரியாதை உண்டா உங்களிடத்திலே? எல்லோரும் ஓபிஎஸ் ஐயாவாகட்டும், அண்ணன் டி டி தினகரன் ஆகட்டும், சின்னம்மா சசிகலாம்மா அவர்களாகட்டும், எல்லோரும் என்ன சொல்கிறார்கள்? ஒருங்கிணைப்போம், ஒருங்கிணைப்போம் என்றுதான் சொன்னார்கள். எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்றுதான் சொல்கிறார்கள். நாங்களும் அடிமட்ட தொண்டர்களாகிய நாங்களும் அதைத்தான் சொல்கிறோம். மீண்டும் தமிழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் என்றால் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும். இதில் முக்கியமாக நான் ஒரு என்னுடைய மனதை பட்டதை நான் சொல்கிறேன். தொண்டர்களாகிய நாம், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொண்டர்களாகிய நாம் முடிவெடுக்க வேண்டும். இந்த முடிவெடுக்கும் இடத்திலே இருக்கக்கூடியவர்கள் நாம். அச்சா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னார்கள்? கட்சியை விட்டு கருணாநிதி தூக்கும் போது ஒரு பொதுக்குழுவால் நம்மளை நீக்கிவிட்டார்கள் என்றுதான் சட்ட திட்ட விதிப்படி அடிமட்ட தொண்டனாகிய நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டிய உரிமையை கொடுத்தார். அந்த உரிமையை பறிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி யார்? ஒவ்வொரு தொண்டர்களும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
உரிமையை கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நம்மளோட உரிமை, நாம யார் பொதுச் செயலாளர் என்று தேர்ந்தெடுக்க வேண்டிய உரிமை நம்மளுக்கு சம்பந்தப்பட்டது. தொண்டர்களாகிய நாம் செய்ய வேண்டும், இவர்தான் வர வேண்டும் என்று. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் அந்த சட்ட திட்டத்தையே மாற்றி ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவின் மூலமாக எடுத்தார் என்றால் இது எந்த விதத்தில் நியாயம்? தொண்டர்கள் நீங்கள் சிந்தியுங்கள். இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அனைவரும் நாம் உறுப்பினர்களாகிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்து இவர்களை அனைத்து அனைவரையும் ஒருங்கிணைங்க வைத்து நாம் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும்.